அம்மா வந்து ஆட்சியில் இல்லை அப்படின்னாலும் எல்லோரோட தமிழக மக்கள் எல்லோரோட மனதிலையும் எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய பயனளிக்கும் வகையில் நிறைய செயல்படுத்தினாங்க. உதாரணமாக வந்து அம்மா உணவகம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மக்கள் பசியார சாப்பிட்றதுக்காக அவங்க குறைந்த விலையில் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க திமுக அரசு வந்து அதை ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா இல்லாத ஆட்சியை நினைக்கிறப்ப தமிழக மக்கள் வந்து ஒரு தாயை இழந்த தமிழகமாக தான் இப்போதைக்கு இருந்துகிட்ருக்கு.
அம்மாளோட பிறந்த நாள் 24 பிறந்த நாளுக்கு அதோட வாழ்த்துக்கள். அம்மா இருந்திருந்தால் எங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுருப்பாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்துருப்பாங்க. பசங்களுக்கு படிப்பு பசங்களுக்கு லேப்டாப்பு கொடுத்தாங்க. அடுத்தது இந்த கிரைண்டரு, மிக்சி எல்லாமும் கொடுத்தாங்க. அம்மா ரொம்ப எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இப்போ அம்மா இல்லாததுனால எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இது அம்மாளோட பிறந்த நாள் வாழ்த்துகள்.
நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் அவங்க செஞ்சுருக்காங்க. ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு, அது மட்டும் இல்லை, நிறைய பெண்களுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு சூழல் இருந்துச்சு ஆட்சியில். அந்த அம்மா இப்போ இல்லாதனால ஏழை மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ நடந்துகிட்ருக்க இந்த தமிழக அரசு அந்த மாதிரி திட்டங்கள் அனைத்தையுமே நிறுத்திட்டாங்க. அது மிகவும் வருத்தம் அடையக்கூடிய செயலாக இருக்குது.
நல திட்டங்கள்லாம் அவங்க இருக்கும்போது நிறைய எங்களுக்கு பெண்களுக்கு நிறைய செய்திருந்தாங்க. இப்போ வந்து தங்கத்துக்கு தாலிக்கு தங்கன்றது எல்லாமே நிறுத்திட்டாங்க. இந்த டூ வீலர்களுக்கெல்லாம் மானியம் கொடுத்துருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. எங்களுக்கு போதுமான வசதி பெண்களுக்கு இருந்த பாதுகாப்பும் இல்லை. இந்த ஆட்சியில எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்க என்ன செய்யறதுனே தெரியல. அம்மா இறந்தது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. மீண்டும் அவங்க பிறந்து வரணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
அம்மா ஆட்சியில் இருந்த காலத்தில் தான் பெண்களுக்கு வந்து A to Z என்ன என்ன தேவையோ மொத்தம் எல்லாமே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்க, ஏழை எளிய மக்கள், அவங்களுக்குலாம் பசியார உணவு வழங்குனாங்க அம்மா உணவகத்தில். ஆனால் இந்த ஆட்சியில் எதுவுமே இல்லை, எல்லாமே முடக்கப்பட்டுட்டு வருது. அம்மா செஞ்ச எல்லா திட்டமும் முடக்கப்பட்டு வருது.
அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும். அவங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கு நல்லதாக செய்திருப்பாங்க. அவங்க இல்லை, அதனால் நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். ரொம்ப அழுக வருது எங்களுக்கு. உண்மை அதை தான். எங்களுக்கு வந்து கொடுக்கறது கூட கொடுக்காத விட்டுறாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இல்லை, கம்மி, எங்களுக்கு வருமானம் இல்லைன்றாங்க. அந்த வருமானம் அம்மா வந்து அந்த வார்த்தைலாம் சொல்லவே இல்லை. அம்மா உண்மை தான். அம்மா வந்து ஏழைங்களுக்கு வந்து கொடுத்து தான் பார்த்துக்கிறாங்களே கண்டி கொடுக்காத விட்டுவங்களுக்கே கிடையாது. ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட ஒரு நல்லது செஞ்சுட்டு போய்க்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும்.
புரட்சி தலைவி, தங்க தாரகை, இரும்பு பெண்மணி டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நாளில் அம்மா நம்ம கூட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப மனதுக்கு வருத்தத்தை கொடுக்குது.
அம்மா இல்லாட்டாலும் இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய புகழ் என்றைக்குமே நிலச்சி தான் இருக்கும். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் பல இலவச திட்டங்களை, நல்ல நல்ல திட்டங்களை அம்மா கொண்டு வந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா விலையில்லா இலவச ஆடு மாடுகளை விவசாயிகளுக்கு வழங்கினாங்க. அதன் மூலமாக விவசாயிகளுக்கு நல்ல நல்ல பலன்களும் கிடைச்சிது. ஆனால் இந்த விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை சுத்தமாக போட்டு மூடிட்டாங்க. இப்போ விவசாயிகள்லாம் அம்மா ஆட்சி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அம்மா ஆட்சி காலத்தில் வந்து மக்களுக்கு பயனுள்ள பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதில் மிக முக்கியமானது விவசாயிகளுக்கு விதை வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தினால மக்கள் எல்லா விவசாயிகளுமே நல்லா பயன்பெற்றாங்க.
அம்மா இருக்கிறப்ப எங்களுக்கு நிறைய சலுகை கிடைச்சது. அம்மா உணவகம், குழந்தை பிறந்தா காசு, மேரேஜுக்கு காசு, எல்லாத்துக்குமே அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் கொடுத்தாங்க. பயனுள்ளதாக இருந்தது. இப்போ அம்மா இல்லாதனால் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அம்மா இருக்குதுன்னு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் வெளியில் எங்கே போனாலும் வந்தாலும் பாதுகாப்பாக இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பெண்களுக்காக அவங்களுடைய பாதுகாப்புக்காக இத்தனை திட்டங்களை ஒருத்தவங்க கொண்டு வந்திருக்க முடியும்னா அது கண்டிப்பா அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் தான். அதனாலயும் என்னமோ எங்களை மாதிரி பெண்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய தைரியம், ஒரு சிங்கப்பெண் அவங்க, ஒரு தைரியம், எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம இப்படி எப்படி ஜெயிச்சு காட்டணும்னு அவங்க கிட்ட இருந்து எல்லாரும் கத்துக்கணும். நம்மளுடைய பிறப்பு ஒரு சம்பவமா இருக்கலாம், ஆனா இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும்னு அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி வாழ்ந்து காமிச்சவங்க அம்மா.
அம்மாவுடைய ஆட்சி எங்களுக்கு மறுபடியும் வேணும். அம்மா வந்து நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. நிறைய படிப்புக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய பெண்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
விவசாயிகளுக்காக உழவர் பாதுகாப்பு திட்டம் அறிவித்தவர் புரட்சித்தலைவி அம்மா. கருவிலிருந்து கல்லறை வரை இந்த திட்டம். குழந்தை பிறக்கிறதுக்கு பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள், விவசாயிகளோட குழந்தைகள் படிக்கிறதுக்கு பணம் கொடுத்தாங்க. விவசாயிகளோட குழந்தைகள் படிக்கிறதுக்கு பள்ளியோட புத்தகம், அந்த அதை கொண்டு போகிற பை, புத்தக பை, மிதிவண்டி, அது போல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க விவசாயிகளுக்கு. அதுக்கப்புறம் அந்த விவசாயி பிள்ளை மேல் படிப்புக்கு போகும்போது கல்வி கடன் கொடுத்தாங்க. கடைசியாக அந்த விவசாயி இறந்து போகும்போது கூட அந்த ஈமச்சடங்கு பணம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த உழவர் பாதுகாப்பு திட்டம் கருவிலிருந்து கல்லறை வரை விவசாயிகளுக்கு பயன்பட்டுச்சு. பசுமாடு இல்லைன்னு கன்று எப்படி கதறுமோ அதுபோல் விவசாயிகள் அத்தனை பேரும் எங்கள் அம்மா இல்லையே இல்லையே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அம்மா இருந்திருந்தால் விவசாயிகள் நாங்கள் சந்தோஷமாக விவசாயம் பண்ணுவோம். இன்றைக்கி விவசாயிகள் பூரா கண்ணீர் வடிக்கிறோம், ரத்த கண்ணீர் வடிக்கிறோம். அம்மா பிறந்த நாளில் அம்மாவை நாங்கள் எங்களுக்கு செய்த அவருக்கு நல்ல திட்டங்களை எல்லாத்தையும் நாங்கள் நினச்சிக்கிட்டு அம்மாவுடைய பிறந்த நாளில் அவங்கள நாங்கள் புகழஞ்சலி செலுத்துகிறோம்.